பெயர் ரித்திகாஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். உதவி பெறும் துவக்கப்பள்ளி, ஆத்துவழி, தென்காசி மாவட்டம். ஒரு ஊரில் ரெண்டு வியாபாரிகள் இருந்தாங்களாம். அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கடை போட்டு எதிர் திசையில் போட்டிருந்தாங்களாம். அப்போ ரெண்டு பேர்த்துக்கும் பேச்சுவார்த்தை இல்லையா.
வணக்கம், என் பெயர் லாவண்யா. நான் ஆறாம் வகுப்பில் பயிலுகிறேன். சமரசம். மனதில் ஏற்படும் கசப்பான எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகளை அகற்றிவிட்டு மற்றவரிடம் சமரசமாக நடந்து கொள்ள வேண்டும்.
அனைவருக்கும் என் அனைவருக்கும் என் வணக்கம். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பெயர் தன்சிகா. என் பள்ளியின் பெயர் ஆதி திராவிட நல துவக்கப் பள்ளி. நான் திருச்சியில் வசிக்கிறேன். இன்றைக்கி நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதையின் தலைப்பு உன்னை நீயே செதுக்கி விடுவாய் சம சமரசம் அப்படின்ற ஒரு தலைப்பு தான். ஒரு ஊரில் ரெண்டு வியாபாரிகள் இருக்காங்க. அந்த ரெண்டு வியாபாரிகளும் ஒரே தெருவில் தான் கடை போட்டிருக்காங்க. ரெண்டு வியாபாரிகளுக்கும் ரெண்டு வியாபாரிகளும் ஆப்போசிட், அதாவது நேர் நேராக தான் கடை வச்சுருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். சமரசம். ஒரு ஊரில் இரண்டு வியாபாரிகள் ஒரே தெருவில் எதிரெதிர் கடைகளை கொண்டு வியாபாரம் செய்து வந்தனர். இருவரும் பழங்கள், காய்கறிகள் ஒரே வியாபாரம்தான் செய்தனர். போட்டி பொறாமையால் இருவரும் பேசிக்கொள்வது கிடையாது.
வணக்கம். என் பெயர் எஸ் தனுஷா. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஐந்தாம் வகுப்பு போக போகிறேன். இன்றைய தலைப்பு சமரசம். சமரசம் சமரசம் நண்பர்களுடன் விட்டு கொடுத்து போவது. பொறுத்தால் பூமி ஆழ்வார்.